இனிது புதிது தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர்கள் சங்கம். பெரிது இனிது புதிது நமது சங்கம் பெரிது, இது வளரும் வளரும் இனிது, இதன் சிந்தனை எல்லாம் புதிது.
என்னங்க இந்த புல்லட் எங்கே போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? இது நம்ம ஹீரோவோட புல்லட் தாங்க. அவனுக்கு சாரி சாரிங்க, அவருக்கு இந்த புல்லட்டில் சுற்றுறது ரொம்ப பிடிக்கும். ஹாபின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த புல்லட்டில் எங்கே போயிட்டுருக்காருன்னு நினைக்கிறீங்க? எங்கேயும் இல்லைங்க, அவர் வீட்டுக்கு தான் போகிறார். இதுதாங்க அவரோட வீடு. இது இருக்கே, இது ஒரு தனியான அழகான ரூம். இந்த ரூம் தான் அவரோட உலகம். இனிமேல அவரை பற்றி அவரே சொல்லுவார், என்னன்னு கேட்போம்.
நான் தாங்க முத்து. எப்படி இருக்கேன்? பார்க்கறதுக்கு பரவாயில்ல, ஆனால் பழகுனீங்கன்னா உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அப்படிதான் மைதிலிக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். மைதிலி இவ தான் என் வாழ்க்கை, என் உயிருன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஹாய்,
ஹாய்,
என்ன பண்ணிட்டு இருக்க?
குளிச்சிட்டு இருக்கேன்.
குளிச்சது போதும், சீக்கிரமா நெட்டை ஓபன் பண்ணி ஃபேஸ்புக்கை பாரு.
ம் சரி,
வெறும் ஸ்மைலிங் தானா?
வேற என்ன வேணும்?
பத்தாது, இன்னும் அனுப்பு.
அனுபவி ராஜா, அனுபவி.
இது ஒண்ணு காதல் கோட்டை காலம் கிடையாதுமா.
காதலர்கள் மாறலாம், ஆனா காதல் மாறாது.
போதும் போதும்.
சரி, உன்னோட ப்ராஜெக்ட் எப்படி போயிட்டு இருக்கு?
ம், சூப்பர். பாக்குறியா? ம், ஒரு பில்டிங்குள்ள தீ விபத்து ஏற்பட்டா உடனே நம்ம தீயணைப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். தீயணைப்புத்துறை ஆபீஸுக்கும் தீ விபத்து ஏற்பட்ட பகுதிக்கும் அஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்குன்னு வைங்க. அவசரத்துல அவங்களும் வண்டியில தண்ணியை நிரப்பி தீ விபத்து ஏற்பட்ட பகுதியை நோக்கி வேகமா வருவாங்க. அந்த நேரத்துல விபத்துகள் கூட நடக்கலாம். ஒருவேளை தீயணைப்பு வண்டி டிராபிக்ல மாட்டிக்கிட்டா பாதிக்கப்பட்ட பகுதியில தீ வேகமா பரவி உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்படிலாம் நடக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த ஆளில்லா விமானத்தை கண்டுபிடிச்சேன். இந்த இடத்துல தீ விபத்துன்னு ஒரு மெசேஜ் மூலியமா லொகேஷனை ஷேர் பண்ணி அனுப்புனா போதும். நீங்க அனுப்புன மெசேஜை வச்சு ஆட்டோமேட்டிக்கா அந்த திசையை நோக்கி நான் கண்டுபிடிச்ச இந்த ஆளில்லா விமானம் சிலிண்டர்ல கேஸை ஃபுல் பண்ணி வெறும் அஞ்சு நிமிஷத்துல பறந்து வந்து மூளை முடுக்கெல்லாம் போய் ஒட்டுமொத்த தீயையும் அது அணைச்சிடும். அங்க பொருட்சேதம் உயிர் சேதம்னு ரெண்டையும் தடுக்கலாம். அதிக நேரம் தீயணைப்பு வண்டிக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. உயிரை பணைய வச்சு வீரர்களை தீ விபத்துக்குள்ள அனுப்ப வேண்டிய அவசியம் இல்ல.
இது ஒண்ணு போதும்டா, எங்க வீட்ல உன்ன மருமகனா ஏத்துக்க. I love யூடா.
இப்படி ஜாலியாக போயிட்டு இருந்த நம்ம ஹீரோவோட வாழ்க்கையில் திடீர்னு குண்டு போட்டது மாதிரி ஒரு பிரச்சனை. அட, நம்ம ஹீரோவுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை இருக்க போகுது? எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி காதல் தான் பிரச்சனை. அதை பற்றி பேசத்தான் மைதிலி கூப்பிட்ருக்கா. நம்ம ஹீரோவும் வேக வேகமாக போயிட்டுருக்கார்.
எங்க வீட்ல எனக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போயிடலாம். நம்ம லவ் நான் வீட்ல சொல்லிட்டேன், ஆனா அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போயிடலாமா? உன்னோட முடிவு என்ன?
சொல்றேன்.
அட, என்னதான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு பிளான் போட்டாலும் மைதிலியோட அப்பா அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்களோட பார்ட்னர் பையனுக்கே மைதிலியை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் மைதிலி கடைசியாக ஒரு முறை அப்பா அம்மாவோட முகத்தை பார்த்துட்டு போயிடலான்னு நினச்சா. முடியல. அப்பா அம்மாவோட கல்யாண ஆல்பத்தையாவது பார்க்கலான்னு அவ திறந்து பார்க்க ஆரம்பிச்சா. ஒரு பக்கம் அப்பா அம்மா தம்பியோட பாசம், இன்னொரு பக்கம் முத்துவோட காதல். ரெண்டுக்கும் நடுவில் மைதிலியோட தவிப்பு இருக்கே, பாவம், கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க.
எங்க இருக்க? உனக்காக வெயிட்டிங்.
அம்மா, அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. நான் முத்துவை சின்சியரா லவ் பண்றேன். எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. உங்ககிட்ட எவ்வளவு சொல்லி நீங்க கேட்கல. முத்துவும் நானும் இந்த ஊரை விட்டு போய் கல்யாணம் பண்ணிக்க போறோம். என்ன மன்னிச்சிடுங்க.
எடி மைதிலி சாப்பிட்டாளா? அவளுக்கு இந்த நகையெல்லாம் பிடிச்சிருந்துச்சா? என்னடி இது, மைதிலி ரூம் திறந்து கிடக்கு, ஆல்பம் எல்லாம் பிரிச்சு கிடக்கு, என்ன துணிமணியெல்லாம் காணும்.
அம்மா அக்கா எங்கம்மா?
மைதிலி, மைதிலி,
வீடு முழுக்க தேடியாச்சு.
ஆகா ஓடி போயிட்டாளா? இந்த பையன் முத்து நம்ம தெருவில் சுத்திக்கிட்டே இருந்தான். நினைச்சது நடந்து போச்சுடி. என்னடி பொண்ணு வளர்த்த, நான் எத்தனை தரம் சொன்னேன். இப்போ என்ன பண்றது? நிச்சா கல்யாணம், பொண்ணை காணும். அப்பா அம்மாவோட தவிப்பு எப்படி இருக்கும்னு உன் பொண்ணுக்கு புரியாம போச்சே. சொந்தக்காரங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே. எப்படியாவது தேடி அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும். மொத்தம் அஞ்சு கேமரா, அதில் ஒன்று ஆஃப் ஆகிருக்கு. அப்போ கன்ஃபார்மாக மைதிலி வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. சரி, நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன்.
நாமளும் சும்மா வீட்ல உட்கார கூடாது.
சரி போ, போய் தேடு. ஏதாவது தகவல் கிடைச்சா உடனே சொல்லு.
ஏம்மா நின்னுட்ட? வா போய் தேடலாம்.
அப்பா போனே எடுக்க மாட்டேங்கிறாரு. எங்க இருக்காருன்னே தெரியல.
அம்மா ஒழுங்கா ஓட்டிட்டு போம்மா, பயமா இருக்குமா.
The person you're calling is not answering.
ஆ சொல்லு.
என்னங்க, நம்ம பொண்ணை பத்தி ஏதாவது தெரிஞ்சுச்சாங்க? ஸ்டேஷன்ல என்னங்க சொல்றாங்க? நம்ம பொண்ணு எங்க இருக்காளா?
என்னத்தை சொல்ல சொல்ற? ஸ்டேஷனில் சீக்கிரம் உன் பொண்ணை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லியிருக்காங்க.
சரி, எப்போன்னு கேட்டீங்களா?
ஆமாம், நேர காலமெல்லாம் குறிச்சு கொடுப்பாங்க, கண்டுபிடிச்சி தருவாங்க. முத்துப்பாய பேரில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஒரு பக்கம் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் சும்மா இருக்க போகிறதில்ல. இப்போ நேராக முத்து வீட்டுக்கு தான் போகிறேன்.
முத்து வீட்டுக்கு எதுக்கு போறீங்க?
போய் அங்கே மட்டும் உன் பொண்ணு இருந்தா அந்த முத்து பையில நாலு அப்பாப்பி உன் பொண்ணை இழுத்துட்டு வரணும் இல்லையா பாரு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன்?
முத்து ரொம்ப நல்லவன், தப்பு எதுவும் பண்ண மாட்டான், அப்படி இப்படின்னு பெருசாக சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தேன். நம்ம பொண்ணு மைதிலி எங்கே இருந்தான்னு தெரியுமா? அந்த முத்துவோட தான் இருந்தா. அங்கே இருந்து தான் அவளை இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என்னடி நான் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கேன், நீ பேசாம உம்முன்னு வர்ற, ஏதாவது பேசி தொலைய. இங்கே பாருடி, இவ இந்த ரூமை விட்டு எதுக்கும் வெளியே வரக்கூடாது. இவ ஓடி போனது, இவளை நாம திரும்ப கூட்டிக்கிட்டு வந்தது யாருக்குமே தெரியாது, தெரியவும் கூடாது.
அப்பா கதவை திறங்க. அம்மா கதவை திறங்கம்மா. அப்பா கதவை திறங்க. அம்மா கதவை திறங்கம்மா. என்ன லவ் பண்ண பாவத்துக்காக முத்துவை எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு வச்சிருக்கீங்க? அவனை விட சொல்லுங்கம்மா, ப்ளீஸ்மா, அவனை விட சொல்லுங்க.
அப்ப கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லு.
நீ மட்டும் ஒத்துக்கலனா அவனை ஜெயில போட்டு அவன் லைஃப ஸ்பாயில் பண்ணிடுவோம். என்னங்க, உடனே இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி எஃப்ஐஆர் போட சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம்,
அப்ப கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
டேய் செல்வம், உங்க அக்கா வந்த விருந்தாளியெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கா.
மாமா. ஆ
அந்த முத்து திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
சரிங்க மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னதான் பெத்தவங்க ஆயிரம் பூட்டை போட்டு பூட்டி வச்சாலும் காதலுங்கிறது அதை விட வலிமையான ஆயுதம் இல்லையா? எல்லாத்தையும் உடைச்சு தகர்த்துட்டு கிளம்பிடும். முத்து மைதிலியை கூட்டிட்டு கிளம்பிட்டாங்க.
மாமா.
நான் படிச்சு படிச்சு சொன்னேனடா, எங்கடா கேட்ட நீ? இப்ப பாரு, அந்த முத்து வந்து மைதிலியை தூக்கிட்டு போயிட்டான். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. விடியறதுக்குள்ள கல்யாண மண்டபத்துக்கு மைதிலி வந்தாகணும்.
சரிங்க மாமா, நாங்கள் தேடிட்டு தான் இருக்கிறோம். எப்படி மைதிலியோடு தான் மண்டபத்துக்கு வருவோம்.
அண்ணே, மைதிலியை முத்து பைக்கில் கூட்டு போகிறத பார்த்துட்டேண்ணே.
முத்து, அவங்க நம்மள ஃபாலோ பண்றாங்க. சீக்கிரமா போ, சீக்கிரம் போ முத்து.
தூக்கிடுவா.
தூக்கடா அவனை, விடாத.
ஆ சரிண்ணே.
ஏய் சாவுகிராக்கே, நீ சாவுறதுக்கு என் ஆட்டோ தான் கிடைச்சதா? புறம்போக்கு எப்படி வண்டியை தட்டிட்டு நிக்காம போகுது பாரு, கைத கசமாலம்.
முத்து, சீக்கிரமா போ, சீக்கிரம் போ முத்து.
போறேன் போறேன்.
தூக்கடா அவனை, விடாத.
ஆ சரிண்ணே.
எல்லாரோட செருப்பும் இருக்கு. எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க. ம், ஏன் டோர் ஓப்பன் ஆக மாட்டேங்குது? ம் ம் வெளியே தங்கச்சியோட செருப்பு இருக்கு. ஆனா அவ செல்லமா வளர்க்குற மீனை காணோம். டிவியில தாத்தாவுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் ஓடுது, ஆனா தாத்தாவை காணோம். சமையல் பண்ற அட்மாஸ்பியர் இருக்கே, அம்மாவை காணோம். அம்மா அம்மா மா, எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுட்டு எங்க தான் போயிட்டாங்க இவங்க? மா, அண்ணன் ரூம்ல ஃபேன் ஓடுது, ஆள் இருக்க மாதிரி இருக்கு. எனக்கே யாரையும் தெரியல. எனக்கே என் உருவம் தெரியல. எனக்கே என் உருவம் தெரியல. எனக்கே என் உருவம் தெரியல.
Hello sir.
டேய், எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாண்டா, எவனையோ ஒருத்தனை லவ் பண்ணுவா, அவங்க கூட ஊரு சுத்துவா, அவளை என் தலையில கட்ட பாக்குறாங்க.
சார் இதெல்லாம் உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி நிறுத்த வேண்டியதானே சார்?
என் அப்பந்தான் நல்ல பொண்ணு நல்ல குடும்பம், பார்ட்னருக்கு நான் கொடுத்த வாக்குன்னு சென்டிமெண்டா பேசுறான். மைதிலி உயிரோட இருந்தா தானே கல்யாணம் நடக்கும்.
அவ சாவணும்டா, அவ உயிரை எடுத்துரு.
சார் என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாண்டா, ஆக்சிடென்ட்ல முத்து செத்தது மைதிலிக்கு தெரியாது. மைதிலி என் உயிரோட விட்டேன். அவ என்னை கட்டிக்கொண்டு தானே, இப்ப என்னை கட்டிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. முத்துவை எப்படி ஆக்சிடென்ட் கிரியேட் பண்ணி கொன்னமோ அதே மாதிரி மைதிலியையும் ஆக்சிடென்ட் கிரியேட் பண்ணி கொல்லணும்.
நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே செஞ்சிடலாம் சார்.
அதுக்குண்டான எல்லா வேலையும் பாரு. நாளை காலையில மைதிலி உயிரோட இருக்கக்கூடாது. ஓகே?
என்னால போன் எடுக்க முடியல. நான் எப்படி மைதிலி கிட்ட பேசுவேன்? எனக்கு என்னாச்சு? எனக்கு என்னாச்சு? எனக்கு என்னாச்சு? மைதிலி போன் எடுத்து பேச முடியல. மைதிலி உயிருக்கு ஆபத்து. அவளை காப்பாத்தணும், அவளை காப்பாத்தணும். என்னால ஏன் எதையும் உணர முடியல? மைதிலி, மைதிலி, மைதிலி! பாக்குறது, பேசுறது, கேட்கறது, சுவாசிக்கிறது, தொடு உணர்ச்சின்னு ஐம்புலன்களையும் நான் கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டே வரேன்ப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் காத்தோட காத்தா கரைஞ்சிடுவேனே. அதுக்குள்ள மைதிலி உயிரை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்.
ஹே காய்ஸ், எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்றது நான் உங்க ஆர்ஜே சீக்ரெட். இது நம்ம ஹலோ எஃப்எம் நூத்தி ஆறு புள்ளி நாலு. சென்னை பூந்தமல்லியில இபி டவர்ல ரெண்டு ஒயர் உரசுனதுனால தீ ஏற்பட்டுடுச்சாம். இந்த தீயினால சூழப்பட்டு மணப்பெண் உள்ளிட்ட அங்கிருந்த குடியிருப்பு வாசிகளும் அதுல சிலர் மாட்டிருக்கிறாங்களாம். இதை அறிந்த தீயணைப்பு படையினர் உம் புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தி அந்த தீயை கட்டுக்குள்ளேயும் கொண்டுட்டு வந்திருக்காங்களாம். இப்போ அவங்க கிட்ட இதை பத்தி நேரடியாவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹலோ, வணக்கம் சார்.
ஒரு நாள் எங்கள் சீனியர் ஒருத்தர் ஒரு தீ விபத்தில் இறந்துட்டார். அவர் மாதிரி இன்னொருத்தர் சர்வீஸில் இருக்கும்போது தீயில் இறந்துடக்கூடாதுன்னு அவரோட பையனே இரவும் பகலும் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சது தான் இந்த ஆள் இல்லா விமானம். இந்த ஆள் இல்லா விமானத்தில் தீயை அணைக்கிற கேஸை ஃபில் பண்ணி தீயை எரியிற இடத்துக்கு நாம் போகாமல் இந்த விமானத்தை வச்சு தீயை ஈஸியாக அணைக்க முடியும். இந்த ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தி ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் தீயில் மாட்டிக்கிட்ட மணப்பெண் மைதிலியையும் அங்கே இருந்த குடியிருப்பு வாசிகளையும் எந்த உயிர் சேதமும் இல்லாமல் காப்பாற்றியிருக்கோம். இந்த சல்யூட்டு, இந்த மரியாதை, புகழ் எல்லாமே இந்த ஆள் இல்லா விமானத்தை கண்டுபிடிச்ச ஆவடையப்பன் ஐயா பையன் முத்துவுக்கு தான் போய் சேரணும். ஆனால் அவர் இப்போ நம்ம கூட இல்லை. எல்லாரும் சாமி கிட்ட போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சாமி ஆயிட்டாருன்னு தான் சொல்லுவேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப அழகா உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கண்ணோட்டங்களையும் உங்களோட உணர்வுகளையும் எங்ககிட்ட ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. மத்தவங்க உயிரை காப்பாத்துற பொறுப்புல இருக்கிற உங்களுக்கு எங்களோட ராயல் சல்யூட்.
உயிரை பணயம் வைத்து மக்களை காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு இப்படம் சமர்ப்பணம்.